1445ஆம் வருடத்தில் மரண குறிப்பேடு ஒவ்வொரு மாதமாக வழங்கப்படுகிறது. அந்த வகையிலே குறிப்பேடு இலக்கம் 5. அதிலே அல் குர்ஆனிலிருந்து சூரா அல் கஹ்ஃப் ஆயத் 18, 19 இரண்டு வசனங்களையும் மரணமிட வேண்டும். சூரத்துல் கஹ்ஃப் ஆயத் 18, 19 வசனங்களையும் மரணமிட வேண்டும். சூரத்துல் கஹ்ஃபை பற்றி உங்களுக்கு தெரியும். பல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களை கொண்ட அந்த சூறாவிலே படிப்பினைக்குரிய ஏராளமான விடயங்கள் இருக்கிறது. இந்த மாதத்துக்குரிய இந்த இரண்டு ஆயத்துக்களையும் மரணமிட்டுக் கொள்ள வேண்டும். ஹதீஸ் மரணத்திலே இந்த மாதத்துக்கான ஹதீஸ், قال رسول الله صلى الله عليه وسلم لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر، رواه مسلم. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருடைய உள்ளத்தில் அணுவளவேனும் தற்பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். நூல் முஸ்லிம். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள். பெருமை, அதாவது தற்பெருமை என்பது யாருடைய உள்ளத்தில் குடிகொள்கிறதோ அவருக்கு சொர்க்கம் தடை செய்யப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முழுமையான பெருமைக்குரியவன் அல்லாஹ் ஒருவன். எனவே தற்பெருமை என்பது தவிர்க்கப்பட வேண்டிய, தவிர்த்துக் கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. எந்த சந்தர்ப்பத்தில் இந்த பெருமைக்கு உரியவர்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு தற்பெருமைக்குரியவர்களாக மாறினால் சுவர்க்கத்தில் நுழைவது தடை செய்யப்படும், ஹராமாகும் என்ற செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. மூன்றாவது துஆ மனனம். அந்த பகுதியிலே இந்த மாதத்துக்கான துஆ, அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிரந்தத்திலே 2722வது ஹதீஸாக பதியப்பட்டுள்ளது. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே எனது உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை தூய்மைப்படுத்துவாயாக. அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளன், அதன் காவலன். இந்த துஆ உண்மையிலே நமது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கும் பரிசுத்தப்படுத்துபவனான அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பதற்கும் ஏற்ற ஒரு சிறிய துஆ. இதை மரணமிட்டு நாம் தொடராக ஓதி வருவோமானால் அந்த ஏற்கனவே கூறிய அந்த தற்பெருமை நீங்குவதற்கும் இந்த துஆ ஒரு காரணமாக அமையும். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா. சொல்லுங்க.
அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா.
آت نفسي تقواها وزكيها أنت خير من زكاها أنت وليها.
இந்த துஆவை நாம் மரணப்பட்டுக் கொள்வோம். இந்த மாரிஸ் அறிவு போட்டியை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த ஹிஜ்ரி வருடம் 1445ஆம் ஆண்டில் இது 5வது மாதம். ஒவ்வொரு மாதமும் குர்ஆனிலிருந்து சில வசனங்கள், ஒரு நபி மொழி, ஒரு துஆ, இவ்வாறு ஒவ்வொரு மாதமும் கொடுக்கப்படும். இது சிறியவர்கள், ஆண்கள், பெண்கள் அனைவருக்கும் பொதுவான போட்டி நிகழ்ச்சி. வருட இறுதியிலே இந்த கொடுக்கப்பட்ட குர்ஆன் வசனங்கள் முழுமையாக, கொடுக்கப்பட்ட நபிமொழிகள் முழுமையாக, கொடுக்கப்பட்ட அந்த பிரார்த்தனை முழுமையாக தொகுக்கப்பட்டு ஒவ்வொருவருடைய வயதுக்கு ஏற்ப குழுக்களாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடாத்தப்பட்டு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படும் என்ற செய்தியை நினைவூட்டிக் கொள்வதோடு, வல்லவன் அல்லாஹ் இது போன்று அல் குர்ஆனையும் அவனுடைய தூதனுடைய நபிமொழிகளையும் பிரார்த்தனைகளையும் மரணமிட்டு வாழ்வில் எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.